ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அலமேலன். இன்றைக்கி யாரோட கதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, களக்குடியில் இருக்கிற ஸ்ரீ வேம்படி சுடலை, திருநெல்வேலி மாவட்டம் களக்குடி ஜில்லாவில் இருக்கிற ஸ்ரீ வேம்படி சுடலை, வேம்படி மாயாண்டி, ஆத்தங்கர மாயாண்டி, வேம்படி சுடலை அவரோட வரலாறை தான் பார்க்க போகிறோம். அவர் வந்து எங்கேருந்து எப்படி வந்தார், என்னென்னலாம் செஞ்சு நிலையம் வாங்கினார், அதை பற்றி பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். களக்குடி பக்கத்தில் இருக்கிற, அதாவது திருநெல்வேலி மாவட்டம் களக்குடி பக்கத்தில் இருக்கிற ஊர் உக்கரங்கோட்டை. அந்த உக்கரங்கோட்டையை வந்து முன்னொரு காலத்தில் ஆண்டு வந்தவர் வந்து உக்கர மகாராஜா. அப்படி அவர் ராஜாக்கள் காலத்தில் அவங்க ஆண்டு வரும்போது அந்த ஊரில் ஈசானிய மூலையில் சிவலிங்கம் கண்டெடுத்து அதுக்கு கோயில் கட்டி கொடிமரம் நட்டி கும்பிடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி கோயில் கட்டிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு கொடி கோயில் கட்டி முடித்து கொடிமரம் நட்டுறதுக்காக ஆள் தேடி பிடிச்சி கொடிமரம் வெட்டிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு குற்றாலத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அனு அனுப்பி வைக்கும்போது அவங்களும் கொடிமரம் வெட்டுறதுக்கு போகிறாங்க. ஏழு வண்டி கொட்டி வண்டி கட்டி போகிறாங்க. அந்த காலத்தில் எருமைக்கடா கட்டி வண்டி பூட்டி போகிறாங்க. அப்படி போய் மரம் பார்த்து வெட்டணும்னு நினைக்கிறாங்க. அப்படி வெட்ட நினைக்கும் போது அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க, எப்பா வஞ்சனை பூசாத மரமாக பார்த்து வெட்டுங்க, மஞ்சனை பூசின மரத்தில் தேவதை இருக்கும், ஏதாவது சாமி இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் இவங்களும் தேடி பார்க்குறாங்க. எட்டு நாளாக தேடி பார்க்குறாங்க. மஞ்சனை பூசாத மரம் எதுவும் ஒழுங்கான மரமாக இல்லை. சரின்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சனை பூசின மரத்தையே ஒழுங்கான மரமாக பார்த்து கிளையை செதுக்கி எடுத்து மரம் வெட்டிட்டு வராங்க. அப்படி வெட்டிட்டு வந்து சிவன் கோயிலில் கொண்டு வந்து இறக்கும்போது அந்த மரத்தோட இருபத்தி ஓரு தேவதை இருந்திருக்கு. ஐயா வேம்படி சுடலையோடு சேர்த்து அவரோட பரிவாரங்கள் இருபத்தி ஓரு தேவதை இருந்திருக்கு. இந்த தேவதையெல்லாம் மரத்தை விட்டு விலகலை, கூடையே வந்திருக்கு. இப்படி கூட வந்து இறக்கும்போது அவர் ஆசாரி கண்ணுக்கு தெரியுது, காந்தி ஆசாரி கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா மரத்தை இறக்க விட மாட்டேங்குது, ஒரு பொட்டு நகரில் மரம். இவங்க என்னன்னு நினைக்கும் போது காந்தி ஆசாரி கண்ணுக்கு ஐயா வேம்படி சுடலை தென்படுறாரு. எனக்கு முட்டைக்காவை கொடுத்தா தான் நான் இறக்க விடுவேன், நீ வந்து என்னை காலாகாலத்துக்கும் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே எனக்கு நிலையம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இவங்களும் ஒத்துக்கிட்டு அங்கே நிலையம் போட்டு கொடுக்குறாங்க. சிவன் கோயில் பக்கத்துலேயே நிலையம் போட்டு கொடுத்து கொடிமரத்தையும் நட்டுறாங்க. இப்படி நட்டி நாற்பத்தி எட்டாவது நாள் நாற்பத்தி எட்டு நாள் பூஜை நடக்கணும். அப்படி பூஜை நடக்கும்போது சனங்கெல்லாம் வரணுமே அப்படின்னு சொல்லி யோசித்த ராஜா தேவதாசி நாடனம், அதாவது அவர் அவர் அந்தப்புறத்தில் இருக்க தாசியோட நாட்டியத்தை வைக்கிறாரு. அவள் பேர் முத்துலட்சுமி, அவளோட நாட்டியத்தை வைக்கிறாரு. இப்படி எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாட்டியம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவருக்கு வேலையாளாக இருக்கிற கணக்கு பிள்ளை, களக்குடியை சேர்ந்த கணக்கு பிள்ளை, அவர் பேர் வந்து அதர்வன் அதர்வன் பிள்ளை, அவரோட தம்பி பேர் தம்பிரான் பிள்ளை, அவர் வந்து கண்காணி. இப்படி அண்ணனும் தம்பியுமா கணக்கு பிள்ளையும் கண்காணியுமா இருக்கிறாங்க. இவங்க வந்து அந்த தேவதாசியை அவளை தாசியை மேலே ஆசைப்பட்டு அவ கூட பேச்சு வார்த்தையெல்லாம் வச்சுக்கிட்டு அவ கூட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது மாயாண்டி வந்து மாமிசம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஏன்னா அங்கே சிவன் கோயில் பக்கத்தில் நிலையம் போட்டு கொடுத்துருக்கறதுனால சைவ படைப்பு தான் போடுறாங்க. அதனால் அசைவம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. இவனை கூட போனால் நமக்கு அசைவம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சவர் ஒரு நாள் இவனோ வெள்ளிக்கிழமை அதுமா தேவதாசிகிட்ட போயிட்டு அவகிட்ட பேசி எடுத்துகிட்டு வராங்க. இப்படி வரும்போது இவங்க ரெண்டு பேர் பின்னாடியே வராரு. பின்னாடியே ஒரு பன்னிக்குட்டி போல் வராரு. இவரும் இவங்களும் பன்னி தான் நினச்சிட்டு தூரப்போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இவங்களுக்கு காய்ச்சல் அடிக்க ஆரம்பிக்கும். ஒரு எட்டோடு எட்டு நாளாக அவங்களுக்கு காய்ச்சல், வாந்தி, தலைவலின்னு இருக்குது. இதெல்லாம் பார்த்தவங்க போய் குறி கேட்கும்போது குறியில் ஐயா காடு வெட்டி கருவுமேனி சித்தன்ட்ட போய் குறி கேட்குறாங்க. அப்படி குறி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இப்படி சாமி வந்திருக்கு, அவர் உங்களை கும்பிட சொல்கிறாரு, சத்தியம் கேட்குறாரு அப்படின்னு சொல்லவும் இவங்களும் சரின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. சத்தியம் பண்ணி கொடுத்ததுக்கு அடுத்து தான் ஐயா ஒன்று கேட்குறாரு, எனக்கு வந்து நிற சூழி எனக்கு பலி வேணும், நிறமாத கர்ப்பிணி எனக்கு பலி வேணும்னு கேட்கவும் இவங்கெல்லாம் பயப்படுறாங்க. சரி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு தென் பக்கத்துலேயே அவருக்கு நிலையம் போட்டு அங்கே அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஒரு நிற சூழியை பலி கொடுக்குறாங்க. பலி கொடுத்தவங்க அதுக்கடுத்து தான் யோசிக்கிறாங்க, இனி இதுக்கடுத்து நமக்கு இந்த சாமி வேண்டாம், இனி இந்த சாமியை கும்பிடக்கூடாதுன்னு நினச்சவங்க, ஏன்னா நம்மளால் நம்ம குடும்பத்தையே பலி கொடுக்க முடியாது, இதை நம்மகிட்ட கேட்டார் கொடுத்தாச்சு, அவ்வளோதான், இதோடு முடிச்சு விடுவோம்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து இந்த சாமியை அவங்க பார்க்கறது கிடையாது, அவங்க சாமியை கும்பிட்றது கிடையாது. இப்படி இருக்கும்போது அதே ஊரை சேர்ந்த களக்குடியை சேர்ந்த அண்ணன் தம்பி மூணு பேர், கண்டமரியா கோனார், ஆகாசா கோனார், ஆதி தரவு கோனார். இவங்களுக்கு ஆடு மாடு சொத்து சொகம் சொத்தெல்லாம் இருக்குது. இப்படி ஒரு நாள் இவங்க வெள்ளிக்கிழமை ஆடு மாடை வந்து தண்ணியில் அடிக்கணும், ஆற்றுல வந்து தண்ணியில் நீச்சல் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பற்றிட்டு வராங்க. பற்றிட்டு வந்து நீச்சலுக்கு விட்டு திருப்பி கூட்டிகிட்டு வரும்போது ஐயா மாயாண்டி பார்த்தாரு, இவனை கூட போனால் நமக்கு சா மாமிசம் கிடைக்குமே, மாமிச சாப்பாடு கிடைக்குமே அப்படின்னு நினச்சவர் ஒரு நரி போல் விஷம் கொண்டு ஆடு மாட்டெல்லாம் கலைக்கிறார். இப்படி கலைக்கும்போது கோவப்பட்ட நம்ம கோங்கமாரு, என்னடா இது நரி போல் நரி இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு க நரிதான் நினச்சி கம்பை வச்சு அடிக்கிறாங்க. அடிக்கவும் என்னையா அடிக்கிற அப்படின்னு நினச்சிக்கிட்டவர் பின்னாடியே போகிறாரு. உருவம் மாறி திருப்பி பின்னாடியே அவங்க பின்னாடியே போகிறாரு. இப்படி போகும்போது இவங்கெல்லாம் குளம் பெருமாள் குளம் பெருமாள் குளம் கரையை தாண்டி போகிறாங்க. இப்படி போகும்போது எங்கள் முப்பிடாதியம்மா சத்தம் கொடுக்கா, மகனே நீ அங்கேயே நில்லுங்க. அவள் யார்? அந்த ஊருக்கே காவக்காரி முப்பிடாதி, சந்தன மாரி, உச்சினி மகாளி, துர்க்க பார்வதி, முப்பிடாதியம்மா, அந்த ஊரோடு சேர்ந்து இருக்கிறவா, அந்த ஊருக்கே காவக்காரி. அவள் வந்து அப்படி சொல்லவும், ஏன்னா அவளுக்கு தெரியும்ல தான் பிள்ளை எப்படியாப்பட்டவன், எத் நரபலி வாங்கியிருக்காங்கிறது தெரியும்ல. அதனால் மகனே நீ ஊருக்குள்ளே வராத, நீ ஊருக்குள்ளே வந்தேன்னா அந்த ஊரே இருக்காது, அதனால் நீ ஊருக்குள்ளே வராத அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் குளம் கரத்து கரையிலே நீ நின்று நான் உனக்கு பூஜை வாங்கி தரேன், உனக்கு குடம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொல்கிறான். அவரும் கேட்டுக்கிட்டு அங்கேயே நிற்கிறாரு. இப்படி நிற்கிறவர் சும்மா இல்லாமல் அவங்களுக்கு காய்ச்சல் மண்டடியே ஏவி விட்றாரு. எட்டோட எட்டு நாளாக உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்போ ஆதித்தரவு கோனாருக்கு வந்து கை கால் விளங்கலை. எட்டோட எட்டு நாளாக அவங்களுக்கு என்னென்னமோ வைத்தியம் பண்ணி பார்க்குறாங்க, அவருக்கு கை கால் விளங்கலை. அந்த அன்றைக்கி போய் குறி கேட்கும்போது கருமேனி சுத்தம் வந்து சொல்கிறாரு, எப்பா உங்கள் கூட இப்படி சாமி வந்திருக்கு, அவருக்கு நிலையம் போட்டு கொடுங்கன்னு சொல்லவும் அவங்க பயப்படுறாங்க. ஏன்னா அவர் வந்து சூழியவே பலி வாங்கினவர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், அதனால் பயப்படுறாங்க. அவர் வந்து சத்தியம், அவங்க வந்து சத்தியம் கேட்குறாங்க, நாங்கள் வந்து மாமிச படைப்பு மட்டும்தான் போடுவோம், கிடா மட்டும்தான் வெட்டுவோம், அதுக்கு சம்மதமா, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு சத்தியம் கேட்குறாங்க. அவரும் அதுபடி சத்தியம் கொடுக்குறாரு. திருநாறு அள்ளி கொடுக்கவும் ஆதித்தரவு கோனாருக்கு சரியாகுது. அவங்க கேட்ட அவர் கேட்டபடியே அந்த பெருமாள் குளத்து கரையில் ஐயா வேம்படி மாடனுக்கு நிலையம் போட்டு சாமி கும்பிட்றாங்க. இப்படி கும்பிட்டு இருக்க நாளையில் இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா. அவள் பேர் வந்து மொத்தப்புல்வாய். அவளை வந்து எட்டாங்குளத்தை சேர்ந்த புலமாட கோனார் வந்து பொண்ணு கேட்குறாரு. இவங்களும் பொண்ணு கொடுக்குறாங்க. கெட்டி கொடுத்து அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. ஒரு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொட்டை பிள்ளை. ஹரிகரபுத்திரன் ஒரு பையனும் சங்கர வடிவன் ஒரு பொண்ணும் இருக்கிறான். இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்க நாளையில் இவங்க வந்து சாமி கும்பிடாமல் போடுறாங்க. இந்த மாயாண்டியை வந்து கும்பிடாமல் போடுறாங்க. இவர் கும்பிடாமல் போட்ட உடனே இவர் வந்து நேராக அந்த பொன்னடி வீட்டில் போய் கேட்குறாரு. பொல புலமாட கோனார்கிட்ட போய் கேட்குறாரு, எனக்கு சா எனக்கு உன் மச்சின மாதிரி என்னை கும்பிடல, நீ கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இப்படி கேட்கவும் இவர் வந்து தன்னோட பொண்டாட்டிகிட்ட சொல்கிறாரு, ஏன் உங்கள் அண்ணன் மாதிரி இப்படி சாமி கும்பிடலன்னு சாமி ஏன்ட்ட வந்து கேட்குதே, சாமிக்கு நிலையம் போட்டு கொடு, சாமிக்கு கும்பிட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இவளும் போய் அங்கே போய் சொல்கிறான். சொன்ன உடனே நாங்கள் கும்பிடுவோம் கும்பிடாம இருப்போம், அதை பற்றி கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் தம்பி மாதிரி சொல்கிறாங்க. இப்படி சொல்லவும் அண்ணனா அப்பாவும் இப்படி சொல்லவும் இவளுக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுது. அவர் எங்கிட்டலாம் வந்து கேட்குறாரு அப்படின்னு சொல்லவும் அப்புறம் நீ போட்டு கொடு, நீ கும்பிடுன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் மாதிரி சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவளுக்கு கோவம் வந்துடு. நீ எனக்கு என்னன்னு சொத்தாக பிரித்து கொடுத்துருக்க, சொத்து பிரித்து கொடுத்த மாதிரி நீ என்ன கும்பிட சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரி இப்போ உனக்கு என்ன சொத்து தானே வேணும், நான் இருக்குதான் ஆடு மாடு தான் பிரித்து எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லவும் ஆடை வந்து மந்தையில் விட்டு நோக்கா போட்டு பிரிக்கிறாங்க. அதாவது வலையும் கம்பும் போட்டு பிரித்தாங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியாது, நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. நோக்கா போட்டு பிரித்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி பிரிக்கும்போது அந்த கோயிலுக்கு விட்ட மூணு தெருக்கு விட்ட கெடா, மூணு வருஷத்துமா வளர்த்துக்கிட்டு இருக்க கெடா எட்டாங்குளத்தை சேர்ந்த பொன்னடிக்கு போயிடுது. போன உடனே அவங்க அண்ணன் சொல்கிறான், ஏம்மா அவருக்கு விட்ட கெடா உனக்கு வந்துருச்சு, அதனால் நீயும் இனி அவருக்கு ந வரி கொடுக்கணும், உன் பிள்ளைங்க அவங்கள கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்கிறான். சொன்ன உடனே இவளும் ஒத்துக்கிறான். ஆ சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான். இப்படி இருக்கிற நாளையில் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஆணடியும் பொன்னடியுமா சேர்ந்து ஐயாவுக்கு பூஜை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி கும்பிட்டுட்டு இருக்கையில் அந்த வீட்டில் உள்ள பொன்னடி, அந்த வீட்டில் அந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருக்காள சங்கரவடிவு, அதாவது எட்டாங்குளத்தை சேர்ந்த ஒத்த புல்வாயோட மகா சங்கரவடிவு, அவளுக்கு கல்யாணம் ஆகுது. முப்புளியாண்டி கோனார், அதே ஊரை சேர்ந்த முப்புளியாண்டி கோனார் அப்படிங்கிறவர்கிட்ட அப் அப்படிங்கிறவர் கூட கல்யாணம் ஆகுது. அவங்களுக்கு வந்து மூணு பிள்ளைங்க இருக்காங்க. நல்ல கண்ணு கோனார், சங்கரலிங்க கோனார், வெள்ளையம்மா, மூணு பேர் இருக்காங்க. இப்படி இருக்கிற நாளையில் சங்கர வடிவு இறந்து போகிறான். இறந்து போனோடனே ரெண்டாம் தரமாக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவள் பேர் மீனாட்சி, மீனாட்சி அம்மா. அவளுக்கு இதே மாதிரி ரெண்டு பிள்ளைங்க, சொடலை சங்கரலிங்க கோனார்னு ரெண்டு பிள்ளைங்க. இப்படி இருக்கும்போது இவங்களும் இங்கே கொடை கொடைக்கு வந்து இவங்களும் வாராங்க, சாமி கும்பிட்றாங்க, இவங்களும் வரி கொடுக்குறாங்க. இப்படி கும்பிட்டுக்கிட்டு இருக்கையில் ஓலைப்ப அப்போம்லாம் வந்து இப்போ இருக்க மாதிரி மண்டபம்லாம் கிடையாது. ஓலைப்பந்தல் போட்டு படப்பு போட்டு சாமி கும்பிட்றாங்க. அவருக்கு வந்து பரண் பரண் போட்டு சாமி கும்பிட்றாங்க. இப்படி கும்பிடும்போது படப்பு சோறு சாப்பிடாம அந்த பொன்னடி மக்கள் வந்து வந்துடுறாங்க. அதாவது சங்கரவடி வீட்டில் உள்ளவங்க படப்பு சோறு சாப்பிடாம வந்துடுறாங்க. அந்த அன்றைக்கி ஹரிஹரபுத்திரன் அவருக்கு வந்து ரொம்ப சங்கடமாக போயிடுது. எப்பா இப்படி பொன்னடி மக்கள் கறி சாப்பிடாம போதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. இப்படி வருத்தப்படும் போது சாமி கண் கொண்டு பார்க்காரு. சொள்ளமுத்து கோனாருக்கு கண் பார்வையை குறைக்காரு. குறைச்ச உடனே சொள்ளம்மா மேலே வந்து அருள் வந்து, நீ வந்து எனக்கு இப்படி எனக்கு படப்பு சோறு சாப்பிடாம வந்தல்ல, என்னை கும்பிட்டுட்டு பாதியிலே வந்துட்டல்ல, அதனால் நான் தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாண்டி சொல்கிறாரு. திருநாறு அள்ளி கொடுக்கவும், இனி நீயும் எனக்கு வரி கொடுக்கணும், நீயும் வரணும், நீயும் வரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. அதுபோல் அவருக்கு கண்ணும் சரியாயிடுது. அதுக்கடுத்து சங்கரலிங்க கோனாரை போய் பார்க்காரு. ஏன் அண்ணனை பிடிச்சாச்சு தம்பியை பிடிக்க வேண்டாமா? சங்கரலிங்க கோனாரை போய் பார்க்காரு. அவர் க அவர் கண்ணில் ஒரு தூசி மாதிரி விழுந்து பூ விழுகுது. அவரும் அது போல் வேண்டிக்கிட்ட உடனே அவருக்கும் அது போல் சரியாகுது. இப்படி தான் இந்த களக்குடி மக்களை விட எட்டாங்குளத்து மக்களுக்கு வரி அதிகமானது. பொன்னடி வரியில் வந்தவங்க தான் நிறைய பேர்.
பொன்னடி வரினா பொன்னடி வரி நிறைய. அதுலேயும் எப்படின்னா இப்படி படப்பு சோறு சாப்பிடாம போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன்மாரெலாம் தங்கச்சிமாருக்கு வந்து அந்த களக்குடி மக்களில் கட களக்குடியில் கட்டி கொடுத்துருக்க பிள்ளைங்களுக்கும் அதாவது சதக்கறி, ஒரு சதையை ஒரு தொடக்கறியை வெட்டி அப்படியே பச்சைக்கறியாக கொடுத்துருக்காங்க. இப்படி பச்சைக்கறி வாங்கி சாப்பிட்டதால நிறைய பேருக்கு அப்படி பொன்னடி மக்களுக்கு சாமி அப்படி போயிருக்கு. இப்படி நிறைய பேர் அந்த களக்குடி ஊரை விட எட்டாங்குளத்தில் ஊரில் மக்களுக்கு நிறைய பேருக்கு வரி இருக்குது. களக்குடி ஊரில் மக் உள்ள மக்களுக்கும் வரி இருக்குது. இப்படி தான் அந்த கோயிலோட வ வரலாறு. இதனால தான் அவர் வந்து எல்லா பக்கத்துக்கும் அப்படி ஒரு விரிவாக ஆனவர். சாமி பொல்லாத சாமியானா அப்பா வேம்படி மாயாண்டி. அவர் கதையை கேட்ட நண்பருக்கு நன்றி. ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சாரி, எனக்கு கதை ஒழு ஒழுங்காக கிடைக்கல. இப்போ ஒழுங்காக கிடச்சிருச்சு, அதனால் ஒழுங்காக சொல்லிட்டேன். இதில் ஏதாவது தப்பு தவறு இருந்தால் என்னை மன்னிக்கணும். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நானும் உங்கள் ஊர்க்காரன் தான். Bye friends.